என்ன சாந்தி, ஏதோ சிறையில பிடிச்சு அடைச்சு போட்ட மாதிரி இருக்குது. இன்னைக்காவது வீட்டுக்கு விடுவாங்களா எப்படி? கேட்டு பாத்தியா?
கௌதம் போய் டாக்டர்கிட்ட பேசியிருக்காங்க. சாப்பாடு கொடுத்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னா இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்களாம். இப்போ பேசிகிட்டு இருக்கா, இப்போ வருவான்.
ஏதோ அடைஞ்சு கிடக்குற மாதிரியே இருக்கு. என்னை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க. என்னால இங்க இருக்க முடியலப்பா.
ஆ, இன்னைக்கு போயிடலாங்க.
பூங்கொடிக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு வரண்டான்னு சொல்லு. எப்படி நம்ம வீட்டுக்கு போயிருவோம் இல்லையா? ராணியும் பதறி அடிச்சு வந்துருவா. ஃபோன் பண்ணி சொல்லிரு, சரியா?
ஆமாம், வந்துட்டாலும் சொன்ன உடனே உடனே பாஞ்சு வந்துடுவாவ. நீங்கள் இந்த பேச்ச விடுங்க.
ஏன் ராணியை பத்தி பேசினாலே இப்படி கரிச்சு கொட்டியா?
உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு முதல்ல தெரியுமா? எப்பவும் என் தங்கச்சி என் தங்கச்சிக்கு குடும்பம் எல்லாத்தையும் பெருசாக பேசவே இல்லையா? உங்கள் தங்கச்சி என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
பூங்கொடிய அவன் மூணுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பிறகுதான் அவனுக்கு வேலையும் இல்லையா, வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்பும் வரலையா, வேலை ஜோலி இல்லாமல் வீட்டில் இருக்கானா.
என்ன சாந்தி, என்ன சொல்லியா?
ஆமாம், உங்கள் அருமை தங்கச்சி தான் என் பிள்ளைய முன்னாடி வச்சே சொல்லிட்டா. என் பிள்ளை மன வருத்தத்திலேயாக வீட்டுக்கு போச்சு.
ஆமா, ராணி இப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்? நீ ஏதாவது சொன்னியா?
நான் யாரை பற்றி என்னத்தை சொல்ல போகிறேன்? சும்மா நீ சொன்னியா நீ சொன்னியான்னு என்கிட்டே வராதுங்க. உங்கள் தங்கச்சி எப்படிப்பட்டவான்னு புரிஞ்சுக்கிடுங்க.
சாப்பிட்டீங்களா? ஆமா டாக்டர், இப்பதான் 2 இட்லி சாப்பிட்டேன்.
வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காவ சார். கொஞ்சம் டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டீங்கன்னா நான் வீட்டில் வச்சே பார்த்துக்கிட்டேன்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னைக்கு நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்பாடா, சரி டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர். கொஞ்சம் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறேன், அதை கரெக்டாக எடுத்தால் போதும். 10 நாள் கழிச்சு ஒரு வாட்டி செக்கப் மட்டும் வந்துடுங்க, சரிங்களா?
ஆ சரி டாக்டர். ஏங்க அப்போ இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலாம். நான் பில்லெல்லாம் எவ்வளோன்னு பார்த்து கெட்டிக்கிட்டு வந்துடுறேன், சரியா?
ம் சரி சாந்தி. ம் ராணி எதுக்கு பூங்கொடியை பார்த்து அப்படி சொன்னா? இது என்னன்னு ஃபர்ஸ்ட் கேட்கணுமே.
ம், சோறு ஒன்றையும் வச்சுக்கிட்டு அப்பாவை பார்க்க ஹாஸ்பிட்டல் போகணும். பூங்கொடி. ஆ, காப்பு கரெக்டாக இருந்துச்சு மக்கா. என் கைக்கு அளவே எடுத்த மாதிரி அழகாக எடுத்திருக்கா. நல்லா இருந்துச்சு மக்களே. நேற்று சர்ச்சில் வச்சு சொல்ல முடியலம்மா. ஆ சரி. என்ன பூங்கொடி ஒழுங்கா முகம் கொடுத்தே பேச மாட்டேங்கிறா? ஒருவேளை நம்ம அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு பேசுனதை மனசில் வச்சுட்டு இருக்காளோ? பூங்கொடி. ஆ, மக்கா, அண்ணன் என்ன ஹாஸ்பிட்டலில் வச்சு பேசினதையே நீ மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கா? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீயே சொல்லு மக்களே, அந்த ராதிகா பிள்ளைய எப்பவும் ராசி இல்லை ராசி இல்லைன்னு அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கியாவ. அடுத்த பிள்ளைய சொல்லும்போது நமக்கும் கஷ்டமாக இருக்குது பத்தியா? ஒன்றை சொன்னோன்னு உங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டமாக இருந்து, அதே மாதிரி தான் நமக்கா ராதிகாவை பற்றவங்களுக்கும் இருக்கும்.
எம்மா, மோனிஷா வந்து பாருங்க.
என்ன டீ?
எம்மா, ஒரு வாட்டி வந்து பாருங்கம்மா. பீரோல உள்ள என் துணி எல்லாம் எடுத்து விரிச்சு வச்சிருக்கியா, என்னன்னு வந்து பாருங்க.
எல்லாத்தையும் பிரிச்சு போட்டிருக்கலா? இந்த போ வாரேன். என்ன நம்ம பேசிட்டு இருக்கோம், அவள் எந்த பதிலுமே சொல்லாமல் போயிட்டா. ஒருவேளை தப்பாக நினச்சிட்டாளா இருக்கும். நம்மளும் அந்த டைம் இப்படி பேசியிருக்க கூடாதோ? ச்சே, நம்மளும் சும்மா இருந்துருக்கலாம். எதுக்கு? ஷோ, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வராதா பிரச்சனை வராதானே அக்கம் பக்கத்தில் உள்ளவளுவ அப்படியே காற்று கிடைக்காவ. இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சா போதும், அப்படியே ஊதி பெருசாக்கி வெடிக்க வச்சிருவாங்கப்பா.
என்னாச்சு என்னன்னு சொன்னாதானே பூங்கொடி எனக்கும் தெரியும். வீட்டில் இருக்கும்போது சொன்னால் மனசு ஒரு மாதிரி இருக்குது, சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னா. நானும் நான் கூட்டிகிட்டு வந்தாச்சு. உள்ளே போயிட்டு ஒரு நிமிஷத்தில் வெளியே வந்துட்டா. என்ன?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் சர்ச்சுக்கு வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலான்னு தோணுச்சு, அதான் வந்தேன். சரி வாங்க, இனி எங்கள் அப்பா எப்படி போய் பார்த்துக்கிட்டு வந்துடுவோமா?
எல்லாம் பார்க்க போகலாம். முதல்ல உனக்கு என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் நான் பேசிக்கலாம்.
அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, சும்மா தான் கூப்பிட்டு சொன்னேன். ஆமாம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். இது நான் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு உங்களுக்கு வேலையெல்லாம் ரொம்ப குறவாக இருக்குது பார்த்தீங்களா?
என்ன லூசு உளறிய? நீ வந்த பிறகு வேலை குறைவா இருக்கா?
ஆமாங்க, முன்னாடி வெளிநாட்டில் இருந்தீங்க, கை நிறைய சம்பாதிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ பாருங்கள், வெளிநாட்டுக்கும் போக முடியாமல் இங்கேயும் எதுவும் வேலை நிரந்தரமாக இல்லாமல் இருக்கிறது ஒரு மாதிரிலே இருக்குது.
ஏதோ நான் இங்கே வேலைக்கே போகாமல் இருந்த மாதிரி சொல்லியா? நானும் வேலைக்கு போயிட்டுருக்கேன், வெளிநாடு போக ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். திடீர்னு என்னாச்சு?
இல்லை இல்லை, சும்மா எனக்கே தோணுச்சு, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க.
என்ன பூங்குடி, யாராவது ஏதாவது சொன்னாங்களா எப்படி?
ஐயையோ, யாரும் எதுவும் சொல்லலைங்க, எனக்கா தோணுச்சு, அதான் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
நான் உன்கிட்ட நடக்காத விஷயங்களை சுற்றி சுற்றி நல்லா யோசிக்கக்கூடிய புத்தி உன்கிட்ட இருக்கு. அதை மட்டும் மாற்றிக்க. அது உன்னையும் கஷ்டப்படுத்தும், உன்னைய சார்ந்த எல்லாரையும் கஷ்டப்படுத்தும்.
போங்கங்க.
ஏய் பூங்குடி, வா கௌதம்.
என்ன சர்ச்சு பக்கத்தில் வந்திருக்கியா? அதிசயமா இருக்கு.
அது ஒன்றும் இல்லை, மனசுக்கு நல்லா சந்தோஷமா இருந்து சரி சர்ச்சுக்கு வந்துட்டு போனிட்டு வந்தேன். நீ எதுக்கு வந்தா? உங்க தங்கச்சிக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா அதனால வந்திருக்கியா? யாருக்கு இவ்வளோக்கா மனசு கஷ்டம்? பார்த்தா அப்படி தெரியலையே. அது பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும். பார்த்தா எப்படி இருக்கா? என்னாச்சு பூங்குடி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், அப்பாவை போய் பார்த்தியா? எப்படி இருக்காவ?
டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்க, அதான் பைக்கை கொண்டு வச்சுட்டு நீ கார் எடுக்கலான்னு வந்தேன். ஆமா, நீ ஏன் சோகத்தில் இருக்கியா? அந்த கதையை சொல்லு.
நான் எல்லாம் சும்மா தான்ப்பா இருக்கேன்.
சரி பின்ன நீ சோகத்திலே இருந்துக்க.
கிறிஸ்மஸுக்கு தான் ஒன்றும் வாங்கி தரலையே. இன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பட்டம் எடுத்து வந்துட்டு உன்னை பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன். நீ அப்படியே சோகத்துல இரம்மா.
எது பட்டு எடுத்துட்டு வர போறியா? என்னே எப்போ எடுத்துட்டு வருவா?
அண்ணாணி கேட்கும்போது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கு. இல்லைன்னா டே கௌதம் லே கௌதம் அப்படித்தானே? இந்த பொண்ணுங்களே இப்படிதான், பட்டு நகைன்னு சொன்னா உடனே ஒட்டிப்பாங்க.
சரி சரி சொல்லு, எப்போ வருவா?
பட்டு உனக்கு மட்டும் இல்லை, ராதிகாவுக்கும் ஒன்று எடுக்கணும், அதனால தான்.
எது ராதிகாவை எடுத்து கொடுக்க போறியா? என்ன இது புது கதையா இருக்கு?
ஆமாம், ஃபோன்லலாம் இப்போ பேசுகிறா இல்லையா, அதுக்கு ஒரு கிஃப்ட்டு தான்.
அடப்பாவி, ஃபோனோட பேசத்தக்கன நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிட்டீங்களா?
பின்ன என்ன, இந்த நேரம் கல்யாணம் ஆயிருக்கணும். சித்தப்பா இப்படி போய் படுக்கவே எங்கள் வாழ்க்கையை சோதிச்சுக்கிட்டாரு.
உனக்கு வாங்க கவலை. சரி, எடுக்கும்போது தங்கச்சியாக அவங்களோட 500 ரூபா கூடுதல் எடுக்கணும்னா.
எப்பா எப்பா, பட்டுன்னு சும்மா தான் சொன்னேன், ராதிகாவுக்கு மட்டும்தான்.
பாருங்கங்க என்ன சொல்லியானி.
ஆமா, உன் கவலையில எங்க காத்துல கரைஞ்சு போயிட்டோ?
அந்த கவலையை போக சொல்லுங்க. வாங்க, இனி உங்க கூட போய் பட்டை எடுத்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி அப்பா வீட்டில் விட்டுட்டு வந்துடலாம்.
சரி பூங்கொடி.
ஷோ, இவ வேற இப்படி கிடந்து உறங்கிட்டே கிடக்கியா. அம்மா வந்தவன என்னையும் சேர்த்து திட்டுவாவ. இவளை எழுப்புனாலே எழும்ப மாட்டேங்கிறா. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எழும்பா. நீ ஆத்து தானே சின்ன பொண்ணு அம்மா கிட்ட திட்டு வாங்கினா. ஒரு வாட்டி திட்டுனா உன் புத்தியில உரைக்கவே செய்யாதா? எழும்பா சின்ன பொண்ணு.
சும்மா நோய் நோயின்னு சொல்லிட்டு இருக்காதுங்க. தூங்குறவங்களை எழுப்புறது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா?
தூங்குறவங்கள எழுப்புறது என்னமோ பாவம்தான். ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்புறது பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. நீ தயவு செஞ்சு எலும்பு சின்ன பொண்ணு. காலையிலேயே அம்மா ஒவ்வொரு பாத்திரமா தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்காவ. எலும்பா.
சும்மா இருங்கங்க. உங்க அம்மா சத்தம் போடாமல் எடுக்காம இருந்தால் தான் அது அதிசயம். அதான் சத்தம் முடியாத இல்லையா, போட்டுக்கிட்டே இருக்கட்டு.
ஏ வர்க்கீஸு,
பாரு, நான் அம்மா கூப்பிடவே தொடங்கிட்டாவ. எலும்பா சின்ன பொண்ணு.
லே வர்க்கீஸு,
ஆ என்னத்தே?
இப்ப நீ எதுக்கு சவுண்ட் கொடுக்குறா? எலும்பு சின்ன பொண்ணு.
லே வர்க்கீஸு,
ஆ நான் வர சொல்றாத்தே.
சின்ன பொண்ணு எலும்பு முதல்ல.
ஏங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சிங்கிறது கிடையவே செய்யாதாங்க. ஸ்கூலில் படிப்புள்ளனால தான் நான் காலையில் எழும்பி சமைச்சு பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பி உங்களையும் ஆஃபீஸுக்கு அனுப்பி எவ்வளோ டயர்டாக இருக்குன்னு தெரியுமா? எனக்கு ஒரு லைன் டேட் சிறப்பாக வாங்கி தரேன்.
ஆமா, லயன் டேட்ஸ் வாங்கி தந்துட்டாலும்.
நீங்கள் இதை கேள்விப்பட்டதில்லை? காலையில் 5 மணிக்கு எழும்பி குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பி ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பி டயர்டா எனக்கா? நெவர். நான் தினமும் லைன் டேட் சிரப் குடிக்கிறேன். ஒவ்வொரு அம்மாக்களின் ஆரோக்கியம் லைன் டேட் சிரப். கேள்விப்பட்டுட்டுல?
காலையிலேயே அதே இதையும் சொல்லி கடுப்பு ஏத்தாத சின்ன பொண்ணு.
ஆமாம், எழுப்பி விட்டுக்கிட்டு.
ஏல வர்க்கீஸு.
ஏங்க எவ்வளோ நேரங்க தூங்கிட்டு இருக்கிறீங்க? எழும்புங்களாம். அத்தை பாவம் கீழே இருந்து கூப்பிட்டுட்டே இருக்காவ. எங்க எழும்புங்க.
என்ன சின்ன பொண்ணு?
லே
எத்தே நீங்களே மேலே வந்துட்டீங்களா? நீங்கள் போங்கத்தே, நான் உங்களை வர சொல்கிறேன்.
எவ்வளோ நேரம்ல கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஏதோ நானும் வேற யாரும் கடந்து உறங்கியா நினைச்சேன். நீயா கடந்து உறங்கிட்டு இருக்க?
இல்லம்மா, ஏம்மா அது வந்து
எது வந்து எது போய். நீ எலும்பு ஃபர்ஸ்ட்டு அங்கே பாரு, நேற்று மரம் முறிஞ்சி நேர வீட்டு மேலே கிடக்கு, அதை ஒன்று மாற்றணும். வாயா, கீழே கிடந்து காட்டு கத்து கத்திருக்கேன். இத்தனை படி மேலே யாரும் உள்ள வரவங்களால காலெல்லாம் உழையுது.
நீங்க போங்கம்மா, நான் வரேம்மா.
எத்தே நான் வந்து ஏதாவது ஹெல்ப் ஏதாவது பண்ணணுன்னா சொல்லுங்க அத்தே, என்ன கூப்பிடுங்க, நான் உடனே வந்துடுவேன்.
நீ அங்கெல்லாம் வராமல் இருக்கதே நீ எனக்கு பண்ணிய பெரிய உதவி அம்மா. நீ காலங்காத்தாலே என்கிட்ட தொடங்கிக்கிட்டு மறுபடி சண்டை கிண்டை வந்துடாத. நான் நீ தான் கடந்து உறங்கியா நினைச்சேன், வந்து பார்த்த பரவாயில்ல தெரியுது.
பாருங்க அத்தே, நானும் காலையிலேருந்தே எழுப்பிக்கிட்டு இருக்கேன், எழும்புங்க எழும்புங்கன்னு எழும்பவே மாட்டேங்கங்க. இப்போ பாருங்க எப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கியாமணி.
உன் கூடலே சேர்ந்துருக்கியான், பின்ன அவன் எப்படி இருப்பான்? உன்ன மாதிரி தானே இருப்பான்.
ஏங்க அத்தை எழுப்பும் போதே எழும்பிருக்கலாம் இல்லையா? இல்லைன்னா நான் எழுப்பும் போதாவது எழும்பிருக்கலாம். பாருங்க பரட்டை எவ்வளோ கோவப்படுது நீ.
என்னது பரட்டையா?
இல்லத்தே பாருங்க அத்தை எவ்வளோ கோவப்படுறாங்கன்னு சொன்னேன். உங்கள் காதில் தப்பாக விழுந்திருக்கும் போல. பாருங்க அத்தை ஒழுங்கா காது வேற கேட்கல, நல்லா ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்டணும். பாட்டி போய் டீ போட்டு வை, வரேன்.
என்னது போய் டீ போடணுமா? டீ என்ன டீ சொன்ன?
யாத்தே என்ன திட்டுறிய? போங்கத்தே போய் டீ போட்டு வைங்க, நானே வந்து வரேன்னு சொன்னேன்.
எதையாவது அரை குறையா சொல்ல வேண்டியது, அப்புறம் எனக்கு காது கேட்கல இல்லைன்னு பட்டம் குத்த வேண்டியது. வந்து சேரண லைன் இப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்காத, கீழே வா.
இந்த வரேம்மா. என்ன சின்ன பொண்ணு?
எங்க எங்க சாரிங்க, உங்கள் அம்மைங்க சத்தத்தை கேட்டோன்னே என்ன பண்ணணுன்னு தெரியலைங்க, அதான் உங்களை தள்ளி விட்டுட்டேங்க.
இப்ப பாரு அம்மா என்ன திட்டிட்டு போறாவ.
நீங்கன்னு சொன்னதால திட்டுனவ, என்னன்னு சொல்லியிருந்தா வெட்டியிருப்பாவ. சரி விடுங்க, உங்க அம்மா தானே, வாங்க.
கடைசி அப்படியே என் மேல பழிய போட்டா பத்தியா சின்ன பொண்ணு?
அதுதாங்க சின்ன பொண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.